என்ன கீதம்?
தேடும் கண் பார்வை துடிக்க, தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, சொன்ன வார்த்தை காற்றில் போனதோ பெரும் மாயமானதோ. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. ஹலோ ஹலோ. காண வேண்டும் சீக்கிரம் என் காதல் ஓவியம், வராமலே என்னாவதோ என் ஆசை காவியம். வாழும் காலம் ஆயிரம் நம் சொந்தம் அல்லவா, கண்ணாளனே நல்வாழ்த்துகள் என் பாட்டில் சொல்லவா. கனிவாய் மலரே உயிர் வாழும் போது ஊடல் ஆவமல்லவா. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. தேடி தேடி பார்க்கிறேன் என் கால்கள் ஓய்ந்ததே, வராமலே என் வாழ்விலே என்னாவல் கூடுதே. காற்றில் ஆடும் தீபமும் உன் தேகம் உள்ளதே, நீ காணலா வேளையில் என் ஆசை பின்பமே. பிரிந்தோ இணைவோ இனி நீயும் நானும் சேர்ந்தவான் வாசல் தேடி வா. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, தேடும் பெண் வருவாள் தொடுவாள், கொஞ்சம் நேரம் நீயும் காத்திரு, வரும் பார்வை பார்த்திரு. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. இந்த சண்டாளி வருவா வருவான்னு காத்திருந்து விழிகளெல்லாம் புத்தாலும் இவ வருவதற்கு விடுதலையே.
சரி. ஆஹா. சரி.
ஒருவேளை இவனை மறந்திருப்பாளையா?
தெரியலையே.
ஏண்டா வாயில நல்லா வச்சு பேசுறா? இப்பதான் விழுகம்
தப்பா சொல்லிட்டேன். 4 உள்ள.
உங்களுக்கா நல்லா சாமி வராதுடா.
அவனுக்கு தான் மனசு வராது.
வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் உன்னோட சொன்னா
சரவணனுக்கு மனசு வராதுப்பா.
நல்லா இருக்கட்டும்டா இது நல்லா நல்லா இருங்க இருக்கிற வரைக்கும்.
ஆ, இப்ப நல்லா இருக்கு.
4 நாளைக்கு
பூச்சரன்.
ஒவ்வொருக்கு நான் ஒயிலாட்ட ஆட வந்திருந்தேன் ஐயா, சிலம்பாட்டமெல்லாம் ஆட வந்திருந்தேன்.
ஆ சரி.
அட சண்டாளைங்கள, நான் கட்டி காத்த கோட்டையில எங்கடா?
ஆ, உங்க கோட்டையெல்லாம் ஓட்டையா,
எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாத கூட்டம்.
உங்க கோட்டையெல்லாம் ஓட்டையா போச்சு.
விடமாட்டேன். இப்பவே இந்த சண்டாளி வீட்டுக்கு போறேன்.
ஆ
மச வெட்டிய விடக்கூடாது.
ஆ ஆ
ஏய், இன்னைக்கு 2ல 1 பாத்தரணும்.
ரெண்டுல ஒண்ணு,
பாடி வெளியே பிள்ளையமா.
ரெண்டையும் பார்க்கணும்னு பார்த்தா காத்து சிலு சிலுன்னு அடிக்குது போ. சிலு சிலுன்னு அடிக்குது.
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பார்த்து. புது நேசம் புது பாசம் அட காத்தும் நாத்தும் நீதான் நான்தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பார்த்து. வாய்க்காலும் வயலும் சாத்தி மாமாவே நானே ஆளான ஒன்ன எண்ணி ஒரு வானமானே. வடகால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சே பூங்காத்தோம் இப்ப தீயாச்சே. மனநாள் வந்து சூட வேணும் பூமாலை போட சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பார்த்து.
அக்கா
எங்கேயும் பொழப்ப தேடி போகாதம்மாமா, நாள் பார்த்து பரிச போட்டு நாளாச்சு மாமா. என்ன நீ பாரு கண்ணு, அதுதான் உன் வேலை. பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயால. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே.
சோப்பு நான் தானே.
புது நான் வந்து சூட வேணும், பூ மாலை போடவே.
சில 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 வன காத்து
வர வர உருகுது நாத்தே, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பார்த்து.
புது புது வரிகளை போட்டு.
புது நேசம் புது பாசம், அட காத்தும் நாத்தும் நீதான் நான்தாவா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பார்த்து.
ஆஹா, என்ன பெரிய காணம்.
இங்கே கேட்ட குரல் போல இல்ல? ஆ?
ஆஹா, ஓஹோ,
எங்கே பார்த்த முகமா இருக்குமா, பார்க்காத முகமா இருக்குமா, அறிஞ்ச முகமா இருக்குமா, அறியாத முகமா இருக்குமா? ஆனா குரல் மட்டும் கேட்டா எங்கே கேட்ட குரல் போல இருக்கு.
ம்,
அப்ப யாருன்னு கேட்டுருவோம்.
எப்படி கேளு.
அப்படியா?
5 வருஷம் ஆச்சுரா.
இரவில் வந்த தேடா நீ யார கூறடா, இரவில் வந்த தேடா உன் பேரை கூறடா. இத்தனை காவலை மீறி இங்க எப்படி வந்தாயோ, இத்தனை காவலை மீறி இங்க எப்படி வந்தாயோ.
கோவாளு
இரவில் வந்த தேடா நீ யார கூறடா, டே யார கூறடா, டே யார கூறடா, டே
நானா? ஏ இரவு வந்தவனம் தாண்டி பெண்களி மாத கேளடி. இரவு வந்தவனம் தாண்டி பெண்களி மாத கேளடி. பகல் முன்ன தேடி வந்த பெண்களி மாத கேளடி. பகல் முன்ன தேடி வந்த பெண்களி மாத கேளடி. D D D D.
டேய் யார பார்த்து டீ போட்டு பேசிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லம்மா,
என்ன இல்ல?
டீ குடிச்சிட்டீங்களா? இரவில் வந்தது நான் தாண்டி, உன்னை தாண்டி.
ஆ மரியாதை கெட்டுறோம்.
ஏம்மா, நான் உன்னை வாடி விட்டு நான் சொன்னேன்.
இப்ப என்ன சொல்லிட்டு இருக்க?
இரவில் வந்தது நான் தாண்டி, உன்னை தாண்டி.
மானம் கெட்டுறோம்.
ஏன் ஏம்மா, நீ ஒரு ஆம்பளைய பார்த்து வாடா போடா, ஏன்டா வந்த, எதுக்குடா வந்த, எப்படிடா வந்தேன்னு கேட்கிறிய திருட்டு பையன்னு.
ஆமா. டேய்
அப்படி நான் திருடனா இருந்திருந்தா திருட்டு பையனே செஞ்சிருப்பேன்.
என்ன செஞ்சிருப்பேன்?
பொம்பளை பிள்ளை பார்த்துருச்சே, ஒன்று செவரை தாண்டி ஓடி இருக்கணும், இல்லைன்னா கையில் இருக்க அம்பை வச்சு சங்கில குத்தி இருக்கணும்.
ஆ ஓடி இருக்கனா? ஆ
என்னடா தம்பி? ஆ,
ஆம்பளை பிள்ளைய பார்த்து ஏன்டா வந்தான்னு கேட்காம பொம்பளையில பார்த்தா ஏன்டா வந்தான்னு கேட்க முடியும்? ஆ ஏய் இங்க பாரு, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா?
சங்கில குத்துறா தாண்டா சத்தம் வராது. ஆ, சத்தம் வராது.
என்னைய பொம்பளை பிள்ளைன்னு நினைக்காத.
சரி,
உன் கையில இருக்க அம்பை வாங்கி ஓ சங்கிலேயே குத்தி உன்னை கொன்றுவேன் பார்த்துக்க.
அப்ப நான் இங்கிட்டு பிடிச்சுக்கிறேன், இந்த பக்கத்து.
ஆ எங்கிட்டு பிடிச்சிக்கிற? ஆ ஆளை பர ஆளை எத்தனை டீ போட்டு பேசிட்டு ஆம்பளை பிள்ளைய பார்த்து டீ
வராது. இம்மிருமா, நான் என்னைக்கு பெண்களை மதிக்கிறவன், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறவன்.
நீ. ஆமா ஆமா,
நீ என்ன வாடா போடான்னு கேட்ட.
நான் கேட்டேன்.
ஆனா இது வரைக்கும் உன்னை பார்த்து நான் வாடி போடுன்னு சொல்லியிருப்பேன்.
இங்க பாரு, நான் கேட்டதை ஒத்துக்கிட்டேன்ல, உன்னை வாடா.
ம்,
இனி இப்போ இவ்வளோ நேரம் நீ என்னை டீ போட்டு பேசல, அது எப்படி இல்லைன்னு சொல்ற?
யாரு? ஏம்மா இரவில் வந்த திருடான்னு கேட்டேன்.
உன்னைய தாண்டி. ஆமா, என்னன்னு?
அப்பத்தான் நான் சொன்னேன், இரவில் வந்தது நான் தாண்டி சொன்னல,
அது உன்னை தாண்டி இரவில் நீ வந்து நான் தாண்டி உன்னை தாண்டி.
என்னைய தாண்டி இரவில் வந்தது நான் தாண்டி.
ஆமா.
வாசக்கதவை திறந்து வச்சிருந்தா நான் வாசப்படி உள்ள வந்திருப்பேன்.
அடே அப்பா,
இரவு நேரத்தில் கதவை நீ அடைச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நான் எப்படி உள்ள வர முடியும்?
ஆமா, நல்லா தெரிஞ்சுக்க,
அதனாலதான் செவரை தாண்டி உள்ள வந்தேன்.
நல்லா தான் பேசுற. இந்த நேரத்துல யாராவது கதவை திறந்து வச்சிருப்பாங்களா?
கிடையாதும்மா. இந்த இரவு நேரத்துல மனுஷங்கள்லாம் தூங்குவாங்க.
நல்லா.
இந்த விஷச்செண்டு இருக்குல்ல, இந்த பள்ளி பாச்சை பூரா ஏதோ மூந்துறங்கிறதுக்காக
ஆமா, அது எப்படியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்துடும். ஆனா அந்த
விளக்கு வெளிச்சம் தெரிஞ்சிருச்சுன்னா ஏதாவது விஷச்சண்டு வெளில வந்துடணுக்கு.
இப்பவெல்லாம் வேற எதுக்கு பயப்படுறோமோ இல்லையே தெரியாது.
ஆ
இந்த ரெண்டு கால் ஜீவன்கள் இடம் மாறி தடம் மாறி வந்துருங்கன்னா கதவை சாத்தி வச்சுக்கிறது.
தாய் வாசக்கதை உடச்சு வச்சுட்டியாக்கும்.
ஆமா,
அப்ப நான் யாருன்னு உனக்கு தெரியல.
நீயே ஏய் நீ யாரு அப்படின்னு தானே கேட்டுட்டு இருக்க இவ்வளவு நேரம். இப்ப நான் யாருன்னு தெரியலன்னா அது என்ன அர்த்தம்?
ம், அப்ப தெரியாத உனக்கு நினப்புண்டாக்கணும்.
நினப்பு உண்டாக்குறியா?
ஆமா,
எனக்கு என்ன நீ நினப்பு உண்டாக்குற? நீ யாரான்னு கேட்டா என் பேரு ஊரை சொல்லிட்டு போகணும் தானே.
அதைத்தான் சொல்ல வரல.
எப்படி?
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா. இல்ல நீ கொஞ்சம் ஏத்தியா தம்பி, அந்த பையனுக்கு எர்த்து வை கொஞ்சம். டேய் எர்த்து வச்சு காலி பண்ணிடாத.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
இவ விவரமான வெள்ளையம்மா, இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ, ஏ வீரக்கதை கேட்டதுண்டா? இல்லையாக்கா? நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
நாடகத்தை நிறுத்துங்க.
ஏமா
ஏண்டா உனக்கு என்ன நெஞ்சு தைரியம்?
என்ன நானே கெட்ட வார்த்தையா பேசுறேன்?
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே புள்ள தரணும்னு நினைக்கிறேன். எல்லாம் இறங்கி வாங்க, என்னை அடிச்சு கொள்ளுங்க.
ஏயா,
ஏமா என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்தாலும் அந்த வார்த்தை கேட்க முடியும்?
பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே புள்ளதாரங்கிறானே, இவன் யாரு? என் அத்தை மயனா, என் மாமன் மயனா, அவனா இவனா?
இருமா, ஒரு ஒரு டேய் இருடா
சரி விடுமா விடுமா.
எடுன்னு சொல்லு.
சுங்க. ஒரு பொண்ணை பார்த்து என்னையா, ஒரு பொண்ணை பார்த்து மணவனுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்காக?
சரி, எதுக்காக எதுக்காக குடும்ப விருத்தியாகணும்?
டேய் எதுக்காக? குடும்ப விருத்தி ஆகணும். விருத்தி ஆகணும்னா என்ன வேணும்?
என்ன வேணும் என்ன வேணும்?
என்னையா வேணும்? அட புள்ளதாண்டா முக்கியம்.
புள்ள நீ யாரு எனக்கு தர்றது?
அம்மா அதுக்கு தான் நான் சொன்னேன் நமக்கு ஒரு மகன் பிறப்பான்னு.
நான் கேட்கிறேன் என்னன்னு.
அடி ஏன் கதைய சொல்லி வை.
என் கதைய சொல்லி வை.
ஆமா, அவன் புலியாக மாறிடுவான்.
ஆண்டிடுவா,
இந்த பூலோகத்தை ஆண்டிடவா.
உலகத்தை ஆண்டிடுவா.
ஏமா பூலோகம் தானே இது?
எங்க இருக்கு? அங்க இருக்கு பாரு.
அட நீ நிக்கிறது பூலோகம் தான், நான் இருக்கிற இடமும் பூலோகம் தான்.
எல்லாம் பூலோகம் தான்.
உலகத்தை ஆண்டிடுவா.
இது இல்லாம யார் இருக்க முடியும்? ஏண்டா இது இல்லைன்னா உசுறு வாழ முடியுமா?
யாருமே இருக்கு.
ஏடா தம்பியா, இது இல்லைன்னா உசுறு வாழ முடியுமா? கண்ணான தேசத்திலே கள்ளர்மாக வெட்டெடுத்த களத்ததொரு வெள்ளச்சாமிடி. அக்கா ஈசங்கத்தி மீச வச்சு பாசத்தை எரிஞ்சில் வச்சு வரி புலி போறந்த வண்டி. உமானத்துக்கு நாங்க அவக்காக, உமானத்துக்கு நாங்க அவக்காக சிலம்பாட்ட ஆட்டமாடு வேட்டக்காரண்டி. ஏ கண்ணான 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 தேசத்திலே கள்ளர் மக பெற்றெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமிடி. 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உம்மேல ஆசை வச்ச வண்டி. அடி 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உம்மேல ஆசை வச்ச வண்டி. யாரும் நாடி வந்தா உயிர கூட பணைய வப்ப வண்டி. உன்ன நினைச்சு மனசில பல கோட்டை கட்டி நண்டி. உன்ன நினைச்சு மனசில பல கோட்டை கட்டி நண்டி. மதுரை மார்க்கெட்டிலேயே மனச பறிகொடுத்த நொடி. கண்ணான கண்ணான தேசத்திலே வைகையாற்று சிமையில வரி புலி பிறந்த வண்டி. என்ன விட்டு நீ விரிஞ்சா.